உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம், அவ்வப்போதைய செய்திகளை தெரிந்து கொள்ள உறுதியான நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. தமிழக பாஜக தலைவர் annamalai அநேகமாக நாளை அல்லது நாளை மறுநாள் தமிழகம் திரும்புகிறார் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. அவருடைய வெளிநாட்டு பட்டயப்படிப்பை முடித்துக்கொண்டு அவர் தமிழகத்துக்கு வருகிறார். அவர் 2026 நாடாளுமன்ற தேர்தல், மன்னிக்கவும், 2026 சட்டமன்ற தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வரை தொடர்வார் என்று அன்அஃபிஷியல் நியூஸ் வந்து இருக்கிறது. தமிழகத்திலே வந்து உட்கட்சி பூசல், குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் போன்றோருடைய குழப்பம் காரணமாக அவர் மாற்றப்படுவார் என்ற வதந்திகள் இருந்து வந்தன. ஆனால் அந்த வதந்திகளுக்கு டெல்லி பாஜக, குறிப்பாக நரேந்திர மோடி, அமித்ஷா மற்றும் அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் வந்து முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ஆனால் இப்போ இருக்கிற அந்த ஒருங்கிணைப்பு குழு, அதாவது annamalai இங்கே இல்லாத போது தமிழக பாஜகவை வழிநடத்தி வந்த அந்த ஒருங்கிணைப்பு குழு, திரு ஹெச் ராஜா தலைமையிலான ஒருங்கிணைப்பு குழு தொடரும் என்று தெரிகிறது. அந்த ஒருங்கிணைப்பு குழுவோடு சேர்ந்து annamalai வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு பணியாற்றுவார் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. annamalai யின் முன்பாக பல சவால்கள் இருக்கின்றன அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமில்லை. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பலமுறை பேசியிருந்தாலும் கூட மிக மிக முக்கியமான, இன்னும் சொல்லப்போனால் அதிகம் பேசப்படாத ஒரு பெரிய ஒரு சவால் annamalaiக்கு என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதிகம் பேசப்படாத ஒரு சவால், இங்கு வந்து பாஜக பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தை பெற்றிருந்தது. தேசிய ஜனநாயக முன்னணி, குறிப்பாக பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, இதர சிறிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 15% வாக்குகளை பெற்றிருந்தன நாடாளுமன்ற தேர்தலில். அது ஒரு நல்ல எண்ணிக்கை. அவங்க வந்து பாராளுமன்றத்தில் வந்து சீட்டுக்கள் வெல்லவில்லை என்று சொன்னாலும் கூட பல இடங்களிலே வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவுடைய கூட்டணி பெரிய அளவிலான வாக்குகளை பெற்றது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பல பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதற்கான காரணம் வந்து பாஜகவுடைய இந்த வாக்குகள் அல்லது வாக்கு வங்கி வளர்ந்தது தான் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மைதான். அதை யாருமே மறுக்க முடியாது. இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, பாஜகவுக்கு வந்து தேசிய அளவில் நரேந்திர மோடி ஆதரவு வாக்குகள். இன்னொன்று வந்து annamalai இங்கே தமிழக தலைவராக வந்ததிலிருந்து உண்மையாகவே அவர் வந்து இங்கே திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தியிருந்த அந்த ஆன்டி மோடி நேரட்டிவ், நரேந்திர மோடிக்கு எதிராக பிரசாரம் செய்யும் அந்த பிம்பத்தை வந்து முடிந்த அளவிற்கு annamalai வந்து உடைத்திருந்தார் அப்படிங்கிற எந்த சந்தேகம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய என் மண் என் மக்கள் யாத்திரை, பல தேசிய தலைவர்கள் வந்து இங்கே பிரசாரம் செய்தது, நரேந்திர மோடி இங்கே பல முறை வந்து பொதுக்கூட்டங்களிலே பேசியது, இவை எல்லாமே கூட ஓரளவுக்கு அந்த ஆன்டி மோடி நெரேட்டிவ், மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்கள், குறிப்பாக இங்கே இருக்கும் அந்த பாஜக எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு, பாஜக வந்து திராவிடருக்கு எதிரான கட்சி அப்படிங்கிற அந்த பிம்பத்தை வந்து ஓரளவுக்கு உடைக்க முடிந்திருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் உண்மையிலேயே வந்து பெரிய சவால் சட்டமன்ற தேர்தலில் என்னவாக இருக்கும் என்று பார்த்தோம் என்று சொன்னால், தேசிய அளவிலே நடந்த தேர்தல், பாராளுமன்றத்திற்கு நடந்த தேர்தல் அப்படி சொல்லும்பொழுது யார் பிரதமர் அப்படிங்கிறதுக்கு தான் வாக்குங்கிறது பெரிய விஷயம். இங்கே திராவிட கட்சிகளை பொறுத்தவரை வந்து பிரதமர் வேட்பாளர் திமுக கூட்டணிக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் வந்து Rahul Gandhi, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்டது, பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தனித்து போட்டியிட்டார்கள். அவர்கள் வந்து எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது, பிரதமர் வேட்பாளர்லாம் யாரும் கிடையாது, இங்கே வந்து தமிழக உரிமைகளுக்காக நாங்கள் உரிமை குரல் எழுப்புகிறோம், அந்த அடிப்படையில் எங்களுக்கு வாக்குகள் அளியுங்கள் என்று வாக்கு கேட்டிருந்தார்கள். பாஜகவை பொறுத்தவரை தெள்ள தெளிவாக தேசிய அளவிலிருந்து நரேந்திர மோடி மூன்றாவது முறை பிரதமராக முயற்சிக்கிறார் அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு மெசேஜோட தான் அவங்க வந்து எலக்டரேட் வாக்காளர்களை அணுகினார்கள். அப்போ இந்த வந்திருக்கும் அந்த 15% வாக்குகளிலே வந்து குறிப்பாக பாஜகவுக்கு வந்திருக்கும் உத்தேசமாக 10-12 வாக்கு சதவிகிதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5% வாக்குகள் வந்து பிரதமர் வேட்பாளர் மோடி என்பதனால் வந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர். அவங்க வந்து பாஜக ஆதரவாளர்களாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நியூட்ரல் ஓட்டராக இருக்கலாம். ஆனால் நியூட்ரல் ஓட்டராக இருந்து எந்த கட்சி சார்பும் இல்லாத ஓட்டராக இருந்து, ஆனால் மோடி வந்து தேசிய அளவிலே பிரதமராக வந்தால் இந்த நாட்டு வளர்ச்சிக்கு நல்லது. கடந்த 10 ஆண்டுகளிலே வந்து நரேந்திர மோடி பெரிய அளவிலே வந்து வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார், அது தொடர வேண்டும் என்று நினைத்து அவர்கள் வந்து பாஜகவுக்கு வாக்களித்திருப்பார்கள்ங்கிறது மிக மிக முக்கியம். அங்கே வந்து சின்னம் மிக மிக முக்கியமான ஒரு பங்காற்றி இருக்கும். தாமரை சின்னத்திலிருந்து வாக்களித்திருப்பார்கள். ஆக இது வந்து அண்ணாமலைக்கு விழுந்த வாக்குகளா அல்லது மோடிக்கு விழுந்த வாக்குகளாங்கிறது ஒரு பெரிய டிபேட் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். annamalai இல்லாமல் இருந்தால் என்ன, ஒருவேளை annamalai தமிழக தலைவராக இல்லாமல் இருந்தாலும் கூட, வேறு யாராவது தலைவராக இருந்தும் கூட அவர்கள் வந்து மோடிக்கு வாக்களித்திருப்பார்கள் என்று நிறைய பேர் வந்து சொல்கிறவங்க இருக்காங்க. அரசியல் ஆய்வாளர்கள் சொல்வது என்ன சொன்னாக்க, தேசிய அளவில் வந்து மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கி எல்லா மாநிலங்களுமே இருக்கிறது. குறிப்பாக நமக்கு பக்கத்து மாநிலமான கேரள மாநிலத்தில் வந்து பெரிய அளவில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து வாக்கு வங்கி பாஜகவுக்கு உயர்ந்திருந்தது. அங்கே வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தை போல வந்து பல மதத்தினர் ஒன்றாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து கேரளத்தில் பல பகுதிகளில் வந்து கிறிஸ்தவர்கள் ஆதிக்கம் அதிகம், முஸ்லிம்கள் ஆதிக்கம் அதிகம். கிறிஸ்தவர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பகுதிகளிலே வந்து மோடிக்கு ஆதரவாக பெரிய அளவில் வாக்குகள் விழுந்திருந்தன. அவை வந்து பாஜகவுக்கு விழுந்த வாக்குகள் கிடையாது. கேரளத்தை பொறுத்தவரை நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒரு தனி மனிதனுக்கு விழுந்த வாக்கு, நரேந்திர மோடி பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல தரப்பினர் வாக்களித்த வாக்கு. அப்படிப்பட்ட ஒரு வாக்கு வங்கி இங்கிருந்திருந்தால் அந்த வாக்கு வங்கி சட்டமன்ற தேர்தலில் எப்படி நடந்து கொள்ளும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான கேள்வியாகத்தான் இருக்கிறது. இது வந்து அதிகம் பேசப்படாத ஒன்று. அண்ணாமலைக்கு இருக்கின்ற சவால்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வரிசையாக பட்டியலிட்டு கொண்டே போகிறோம். ஒன்று வந்து அவர் வந்து உட்கட்சி பூசலாக இருக்கிறது. இன்னொன்று வந்து அவர் இங்கே வந்து annamalai வந்து யாரோட கூட்டணி வைப்பார், கூட்டணி கட்சிகள் எப்படி நடந்து கொள்ளும், விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறார், விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அண்ணாமலையுடைய செல்வாக்கு கூடியிருக்கிறதா குறைந்திருக்கிறதா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி தேய்ந்திருக்கிறதா இல்லை வளர்ந்திருக்கிறதா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போக வேண்டிய வாக்குகள் பாஜக வந்திருக்கிறதா, இப்படி பல பிரச்சனைகள் பல சவால்கள் இருந்த பொழுதும் இந்த ஒரு 5-6% வாக்காளர்கள், அதாவது நாடாளுமன்ற தேர்தலிலே பிரதமர் மோடி பிரதமராக வேண்டும், மோடி பிரதமராக வேண்டும், அது ஒன்றுதான் முக்கியம் என்று நினைத்து வாக்களிக்கிறவர்கள் சட்டமன்றத்தில் தேர்தலில் வந்து எப்படி வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சவாலான ஒரு கேள்வி அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து முதல்வர் யார் அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னொன்று, தமிழகத்தை பொறுத்தவரை இதுகாரும், அதாவது இவ்வளவு வருடங்களாக பல பத்தாண்டுகளாக வந்து முதல்வர் வேட்பாளர் யார் என்று சொல்லிதான் வாக்குகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. காலஞ்சென்ற கலைஞர் கருணாநிதி ஆகட்டும், புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ஆகட்டும், மதிப்பிற்குரிய செல்வி ஜெயலலிதா அம்மையார் ஆகட்டும், யாராகட்டும், இவங்க வந்து நாங்கள் தான் முதல்வர், இவங்க இந்த முதல்வருக்கு தான் நாங்கள் வாக்களிக்கிறோம். அதற்கு பிறகு அஃப்கோர்ஸ் அந்த திராவிட கட்சிக்கான ஆதரவு இருக்கிறது. ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பெரிய அளவிலே தோல்வி அடையவில்லை. அதாவது டெசிமேட்டட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் வந்து. திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற தேர்தல் வந்து 234 தொகுதிக்கு வந்து 200க்கு மேலே தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிருக்கும்னு பல பேர் சொல்லியிருந்தார்கள். ஆனால் அந்த கணிப்புகள் எல்லாம் பொய்யாக்கி 160, 166 தொகுதிகளில் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வென்றது. பாக்கி வந்து கிட்டத்தட்ட 66 தொகுதிகளில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது. இது வந்து Edappadi Palanisami முதல்வராக வேண்டும் என்று விழுந்த வாக்குகள் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. ஏன்னா செல்வி ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு Edappadi Palanisami முதல்வரானார். அப்போ 2.5-3 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியை இங்கு இருக்கும் மக்கள் பார்த்தார்கள். அதிலே வந்து Edappadi Palanisami வந்து ஒரு நல்ல சீஃப் மினிஸ்டர் மெட்டீரியல், சிறப்பாக தான் செயல்பட்டார், சந்தேகமே கிடையாது என்று சொல்லி வாக்களித்தவர்கள் அவர்கள் வந்து ஒன்று அப்படி வாக்களிச்சிருக்காங்க, இல்லை வந்து திமுக எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி வாக்களிச்சிருக்காங்க. இந்த அடிப்படையில் வாக்குகள் போனால் அப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவுக்கு வாக்களித்தவர்கள் சட்டமன்ற தேர்தலில் வந்து எப்படி வாக்களிப்பார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது, சவால் இருக்கிறது. தேசிய அளவில் மோடி பிரதமராக வேண்டும் என்று வாக்களித்தவர்கள் இங்கே வந்து எங்களுக்கு வந்து ஸ்டாலினோ இல்லை திரு M K Stalin அவர்களோ இல்லை Edappadi Palanisami எங்களுக்கு தேவையில்லை, முதல்வர் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து அந்த இரண்டு கட்சிகளுக்கு வாக்களிக்க மாட்டோம், பாஜகவுக்கு தான் வாக்களிப்போம்னு சொல்லி அந்த 4-5% வந்து வாக்களிப்பார்களா? இல்லை இது வந்து மாநில தேர்தல், இது வந்து உள்ளூர் பிரச்சனைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம், இங்கு வந்து யார் முதல்வராக வேண்டும், ஆகக்கூடாது, முதல்வராக கூடாது என்ற அடிப்படையிலே பார்த்தால் இங்கே மீண்டும் சாய்ஸ் வந்து Edappadi Palanisami இப்போது முதல்வராக இருக்கக்கூடிய திரு முதலமைச்சர் ஸ்டாலின், அல்லது ஒருவேளை அவர் வந்து வயது மூப்பு காரணமாக ஓய்வு எடுத்தார் என்று சொன்னால் Udhayanidhi Stalin. அப்பொழுது Udhayanidhi Stalin முதல்வராக வேண்டுமா இல்லை Edappadi Palanisami முதல்வராக வேண்டுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குத்தான் விடையளிப்பார்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட வாக்காளர்களுக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை வந்து annamalai வந்து எப்படி அணுகுவார் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது. அந்த கூட்டணிக்கு வந்து ஒருவேளை annamalai சிறிய கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் அப்பொழுது வந்து அந்த கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி தொடர்ந்தால் அவங்க வந்து அன்புமணியை முதல்வராக annamalai அல்லது பாஜக ஏற்றுக்கொள்ளுமா, இல்லை முதல்வர் யார் என்று இப்பொழுதும் சொல்ல தேவையில்லை, தேர்தலுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டு விடுவார்களா, இல்லை ரெண்டுமே இல்லாமல் நம்ம என்னன்னாலும் வந்து ஆட்சிக்கு வரப்போவது கிடையாது, அதனால் முதல்வரை பற்றி நாம் ஒன்றும் பேச வேண்டியதில்லை, நம்ம வந்து இந்த இரண்டு கட்சிகளுக்கும், அது அதிமுக திமுகவுக்கு மாற்றாக, எங்கள் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜகவுக்கு ஆதரவு கொடுங்கள்னு சொல்லி வாக்கு கேட்கலாம், பாஜக கூட்டணி வந்து வந்தால் நல்லது என்று வாக்கு கேட்கலாம், Narendra Modi போல இங்கேயும் நாங்கள் ஆட்சி புரிவோம்னு வாக்கு கேட்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தால் முதல்வர் வேட்பாளர் முகமின்றி மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்பதுதான் இங்கே வந்து annamalai பொறுத்தவரை இப்பொழுது மிகப்பெரிய சவால் என்பது முக்கியமான ஒன்று. இதே லாஜிக் படி பார்த்தாக்கா வந்து கூட்டணிகள் தொடருமா, இல்லை பாஜக வேறு சில புதிய கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குமா அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அணி மாறக்கூடும் என்று பல ஹேஷங்கள் இருக்கின்றன. திமுகவுக்கு சென்றால் அவர்கள் வந்து இப்போ வந்து அந்த கூட்டணி அமைச்சரவைங்கிற பேச்சு பெரிய அளவில் அதிகார பகிர்வு அப்படின்லாம் திருமாவளவன் பேசியிருக்கிறார். பல ஆண்டுகளாக அன்புமணி ராமதாஸ்லாம் வந்து தமிழக அரசியலில் பங்காற்ற வேண்டும் என்ற ஒரு ஆசை அவருக்கு இருக்கிறது. ஒரு 2 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் அவங்க வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொல்லி அன்புமணியை முதல்வர் முகமாக நிறுத்தித்தான் பாட்டாளி மக்கள் கட்சி அப்பொழுது தனித்து போட்டியிட்டது. அப்பொழுது அப்படிப்பட்ட ஒரு கனவு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருந்தால் அதிகார பங்கீடு கிடைக்கும் என்று ஒருவேளை அதிமுகவோ திமுகவோ சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்களோடு பாட்டாளி மக்கள் கட்சி செல்வதற்கான வாய்ப்பு பலமாகத்தான் இருக்கிறது. இன்னொன்று வந்து நடிகர் விஜய் யாரோடு கூட்டணி அமைப்பார், நடிகர் விஜய் தனித்து போட்டியிடுவாரா? பலமுறை நாம் சொல்லியிருப்பது போல தனித்து போட்டியிட்டால் ஒருவேளை தோல்வி பெரிய அளவில் இருந்தால் அதை தாங்கிக் கொள்கிற சக்தி விஜயுடைய கட்சிக்கு, தமிழக வெற்றி கட்சிக்கு, அதனுடைய தொண்டர்களுக்கு இருக்கிறதா அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அரசியலை பொறுத்தவரை அது வந்து ஒரு பெரிய ஒரு மேரத்தான் ஓட்டம். ஆந்திரத்தில் வந்து பவன் கல்யாண் கிட்டத்தட்ட 20 வருடங்கள் கடினமாக உழைத்து அந்த கட்சியை நடத்தி தொண்டர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருந்த பிறகுதான் இப்பொழுது துணை முதல்வராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நீண்ட ஓட்டத்திற்கு விஜய் தயாராக இருக்கிறாரா, இல்லை ரிஸ்க் வேண்டாம் கூட்டணியிலே போவோம்னு சொல்லிட்டு அவர் யாரோட கூட்டணி வைப்பார்? அவர் அதிமுகவோடு கூட்டணி வைத்தார் என்று சொன்னால் Edappadi Palanisami முதல்வராக ஏற்றுக்கொண்டு அந்த கட்சி தொண்டர்கள் செயல்படுவார்களா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை தெள்ள தெளிவாக ஒரு முதல்வர் முகமின்றி பாஜகவுக்கு ஏற்கனவே கிடைத்த வாக்குகள் கிடைக்குமா என்பதுதான் ஒரு மிகப்பெரிய சவாலான கேள்வியாக பார்க்க வேண்டும். அந்த சவாலுக்கு, அந்த ஒரு புதிருக்கு எப்படி ஒரு முடிவு annamalai கண்டுபிடிக்கப் போகிறார்? இல்லை நான் தான் முதல்வர் வேட்பாளர், annamalai தான் முதல்வர் என்று சொல்லி வாக்குகளை கேட்பார்களா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதை தவிர பிற சவால்கள் எல்லாம் ரொம்ப சின்ன சவால்கள் தான் கலையதார்த்தம். பொறுத்திருந்து பார்ப்போம் annamalai எப்படி இந்த விஷயத்தை கையாள்கிறார் என்று, தேசிய பாஜகவும் இந்த விஷயத்தை எப்படி கையாள்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு புதிருக்கு விடை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று சொன்னால் உறுதியாக பாஜகவுடைய வாக்கு வங்கி தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, இந்த அடிப்படையிலே பார்த்தால் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களித்தவர்கள் பலருமே மீண்டும் அதிமுகவுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு கணக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அதிமுக வாக்கு வங்கி பெரிய அளவில் சரிந்திருக்கிறது என்று பலமுறை பேசியிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவுடைய டிஃபென்ஸுமே கூட அதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது நாடாளுமன்ற தேர்தல், அதனால் பலர் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை, சட்டமன்ற தேர்தல் அப்படின்னாக்கா உறுதியாக அவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று பலமுறை அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியாரும் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவரும் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அவருடைய கணக்கும் இதுதானா? மோடி பிரதமர் அப்படின்னு ஓட்டு போட்டவங்க நிறைய பேர் எடப்பாடி முதல்வர்னு ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு கணக்கு அவங்க வச்சுருக்காங்களா அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் அப்படிங்கிறதை உங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த கண்ணோட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னென்னு பகிர்ந்துடுங்க. மீண்டும் மறுமுறை நான் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை தங்குகிறேன். மிக்க நன்றி.